முதுகுவலி வருவதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் அறிவியலுக்கு புறம்பாக சில இடங்களில் செய்யப்படும் வைத்திய முறைகள் நம்மை வியக்க வைத்துவிடும்.
ஆக்சுவலி இந்த மாதிரி முதுகு வலிக்கு இடுப்பு வலிக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த வலியை அக்ரவேட் பண்ணுறீங்கன்ற அர்த்தம். ஸோ இது உங்களோட எஜுகேஷனுக்காக நான் கொடுக்கறது. ஸோ தவறான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே சூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுதான் உங்களுடைய முதுகு தண்டுவடம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்படி உட்காந்துட்டு இருக்கோம்னா திடீர்னு ஒரு ஜர்க்கி மூமெண்ட் கொடுக்கும்போது இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஜவ் எல்லாமே விலகி போய் காலுக்கு வர நரம்பு மேலே அழுத்த ஆரம்பிக்கும். அதே போல இங்க இருக்க போன் வந்து விலகிறதுக்கான சான்ஸும் நிறைய இருக்கு. ஏன்னா மேல ஃபுல் பாடியினோட அதிர்வும் பிளஸ் கீழ இருந்து வரக்கூடிய ஜர்க்கி மூமெண்ட்டும் ரெண்டும் சேர்ந்து இந்த எலும்பை விலக வச்சிடும். ஸோ அதை பேர் நம்ம லிஸ்திசிஸ்னு சொல்லுவோம். சம்டைம் எலும்பு வந்து கம்ப்ரெஷன் ஆயிடும். நார்மலி ஒரு போனு இவ்வளோ ஹைட்ல இருக்கணும்னா அது அப்படியே சப்பையா நொறுங்கிடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு அதிகப்படியா சான்ஸ் இருக்கு. ஏன்னா நிறைய பேர் மோஸ்ட்லி என்கிட்ட வரவங்க பைக்ல இருந்து விழுந்துட்டேன் டாக்டர், ஸ்டெப்பில் விழுந்துட்டேன் டாக்டர், பாத்ரூம்ல விழுந்துட்டேன் டாக்டர், அப்படி விழுகிறவங்களுக்கே இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பானை மேல உட்கார வச்சுட்டு டக்குன்னு ஃபுல் பாடி வெயிட்டா அப்படியே ஸ்ட்ரைட்டா தரையில லேண்ட் பண்ணும்போது கண்டிப்பா இந்த காக்சிக் போனும் சேர்த்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இந்த மாதிரி சிகிச்சையை வந்து நம்ம அறிவுபூர்வமா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கணுமா வேண்டாமான்னு சிந்திக்கணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மிஸ்லீடிங்கான இன்ஃபர்மேஷனை அதிகமா மக்கள் பயன்படுத்தாம இருக்கிறதுக்காக. Thank you.